Aadhi Bharathi சொல்ல நாளைக்கு ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதா அம்மா வந்து தமிழால் மனசு மாறிடுறாங்க. பாரதி வந்து கண்ணா பின்னான்னு பாரதியை வந்து தமிழுக்கு ஆதரவாக நின்று திட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழ் வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா வாமா ரொம்ப டயர்டாக இருக்குமா, வாமா தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நீ போய் தூங்கு, அதை விட்டுட்டு என்ன எதுக்கு தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்க, வாமா நான் தனியாக எப்படிம்மா தூங்குவேன் அப்படின்னு ஆசையாக கூப்பிட்டோன்னே இந்த பக்கம் பாரதிக்கு வந்து ஏற்கனவே இந்த சாரதா அம்மா மேலே உள்ள கோவத்தினால வந்து தமிழை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து சாரதா அம்மா டக்குன்னு வேகமாக ஓடி வந்துடுறாங்க. வந்து தமிழை வந்து அணைச்சிக்கிறாங்க. அணைச்சதுக்கப்புறம் பாட்டி இங்கே பாருங்கள், அம்மா என்னை திட்டிகிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, என் பேத்திக்கிட்ட வந்து உனக்கு என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, அவள் பாவம் தெரியுமா, என் மேலே உள்ள கோவத்தில் அவள் மேலே எதுக்கு காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவ தான், பின்ன நீங்கள் இந்த மாதிரி என்னை அந்த திட்டு திட்டுறீங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் யார், இவன் தானே கண்ணை வேணான்னு சொல்லி எல்லா பிரச்சனைக்கும் முதல்ல ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அடிக்க வராங்க. அடிக்க வந்தோன்னே, இங்கே பாரு இன்னொரு தடவை வந்து தமிழ்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுன்னு வச்சுக்கோங்க உன்னை அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு கையை தூக்கி மிரட்டுறாங்க பாரதியை. ஆமாம், என்ன திடீர்னு வந்து தமிழ் மேலே இவ்வளோ தூரம் அன்பு பாசம் அக்கறை எல்லாம் வருது அப்படின்னு சொன்னோன்னே, யார் சொன்னால் என் பேத்தி மேலே எனக்கு இல்லாமல் உரிமை உனக்கு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் அவ ஒன்றும் உங்கள் பேத்திலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வா நீ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் வரமாட்டேன், நான் பாட்டி கூடயே தூங்க போகிறேன், நீ எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு சொல்ல சொல்ல கேட்காம அவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, சவகாசமும் கிடையாது, அவங்க யார் உனக்கு, அவங்க அவங்களுக்கும் நமக்கும் வந்து சொந்த பந்தமே கிடையாது, அவங்க யாரோ நம்ம யாரோ அப்படிங்கிற மாதிரி பாரதி முன்னாடி சொன்னோன்னே, என் பேத்திக்கு என் மேலே வந்து உரிமை இருக்குது, அதனால் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் நினச்சா வந்து பேத்திம்பிங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்லுவீங்க, அதுக்கெல்லாம் நான் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஆட முடியாது, தமிழ் வா இங்கே போகலாம், இனிமேல் அவங்ககிட்ட பேசுகிறவங்கள வச்சுக்காதன்னு சொல்லிட்டு, என்ன பேசுகிற பாரதி, குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு கூடவா தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கெல்லாம் நல்லா தான் தெரியுது, உங்களுக்கு தான் வந்து புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சாரதா அம்மாவை சத்தம் போட்டுட்டு இந்த பக்கம் தமிழை அழைச்சிட்டு போய் வந்து பாரதி போயிடுறாங்க. என்ன இவ ஓ இஷ்டத்துக்கு இவ மேலே எந்த தப்பும் இல்லாத மாதிரி நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி வந்து இவ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு அப்போ தான் வந்து சாரதாம்மாவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக யோசிக்கிறாங்க. முதல்ல ஒவ்வொன்றா என்ன நடக்குதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.